என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உன் மீது கொண்ட அன்பினால் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் உனக்கு நல்ல வாக்கு தரவே வந்திருக்கின்றேன். நீயும் என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு உண்மை என்னும் பட்சத்தில், என்னை உன் தாயாக நினைக்கும் பட்சத்தில் இன்று என் வாக்கினை நீ கேட்காமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, எதற்காக அம்மா என் வாக்கினை கேட்கச் சொல்லி உன்னை கட்டாயப்படுத்துகின்றேன் தெரியுமா? என் தங்கமே, ஒருவேளை இந்த நேரத்தில் உன்னுடைய மனநிலை சற்று மோசமாக இருக்கும் பட்சத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில் குழம்பி தவிக்கும் பட்சத்தில், இந்த வராகி என் வாக்கினை கேட்கும் பொழுது உனக்கு அதிலிருந்து விடுதலை கிடைத்து விடலாம் அல்லவா? நீ எதிர்பார்த்த ஆறுதல் உனக்கு கிடைத்து விடலாம் அல்லவா? எங்கெங்கோ ஆறுதலை தேடி அலைகின்ற நீ, உன் அம்மா என்னிடம் அது கிடைக்கும் பொழுது அதை நீ பெறாமல் சென்று விடாதே என்றுதான் உன் தாயானவள் தினம் தினம் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகி இன்று உனக்கு தர வந்திருக்கின்ற இந்த வாக்கினில் என் பிள்ளை மனது நிச்சயமாக குளிர்ந்து விட வேண்டும். என் பிள்ளைக்கு மனதில் எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் உனக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்பதனையும் உணர்ந்து கொண்டு, இதற்கு மேலும் இதையெல்லாம் தூக்கி சுமந்தால் பாழாய் போவது நம்முடைய வாழ்க்கைதான் என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக இனி உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் தங்கமே, சில நாட்களுக்கு முன்பாக உனக்கு எதிர்பாராத ஒரு கஷ்டம் வந்தது. ஆனால் அந்த கஷ்டத்திலிருந்து நீ மீண்டு வந்து விட்டாய். இருந்தாலுமே என் பிள்ளை, அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்த பிறகும் கூட உன்னால் அன்று ஏற்பட்ட அந்த மனநிலையிலிருந்து மட்டும் இது நாள் வரையிலும் மீண்டு வர முடியவில்லை. ஏதோ ஒரு வகையில் அது உனக்கு மீண்டும் மீண்டும் வேதனையை மட்டுமே தந்து கொண்டிருக்கின்றது. இந்த வேதனையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைத்து விடுமா என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அம்மா, பிரச்சனைகள் முடிந்தது. ஆனாலும் அன்று ஏற்பட்ட அந்த படபடப்பும் அந்த பயமும் இன்றும் என்னை விட்டு செல்லவில்லையே என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த யோசனைகள் முதலில் உன்னை விட்டு விலகிவிட வேண்டும். என் பிள்ளையே, முடிவு தெரியாத கஷ்டங்களை பற்றியே உன்னை நினைக்காதே என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதிலும் முடிந்துவிட்ட ஒரு பிரச்சனையை நினைத்து நீ மனம் வேதனைப்படுவது தவறல்லவா?
என் பிள்ளையே, முடிந்து விட்டதால் என் குழந்தை உனக்கு வாழ்க்கையில் மீண்டும் இது போன்று நடந்து விடுமோ? நமக்கு எதிர்பாராத நேரத்தில் வந்ததுதானே, இனியும் ஒரு எதிர்பாராத நேரம் வந்து விடுமோ என்று நீ பயப்படுகின்றாய். என் தங்கமே, உன்னுடைய பயத்தில் நியாயம் இருந்தாலும் தேவையில்லாததை எல்லாம் சிந்தித்து நீ மேலும் மேலும் உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. ஒவ்வொரு நாளும் இரவு என் குழந்தைக்கு மனதிற்கு மிகப்பெரிய தெளிவை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றது. இந்த இரவு நேரத்தை என் பிள்ளை நீ உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். மற்ற நேரங்களில் எல்லாம் உன்னை யார் வேண்டுமானாலும் குழப்பலாம். நீ சந்திக்கின்ற யாரோ உன்னிடத்தில் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். உன் இல்லத்தில் இருப்பவர்களும் கூட உனக்கு வேறு கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் இரவு என்பது அப்படியல்ல. உறக்கம் என்பது உனக்கு மட்டுமே சொந்தமானதல்லவா? அந்த தனிமை என்பதை நீ உனக்கானதாக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அந்த நேரத்தில் நீ சிந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மனதிற்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். நீ செய்வதை சரி என்று அது உனக்கு உணர்த்த வேண்டும். என் தங்கமே, அப்படி நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதை சார்ந்ததாக இருக்கும் என்பதை முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு யோசிக்க தொடங்கு. அதிகமான யோசனைகளும் ஆபத்தில் முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அதே நேரத்தில் நீ யோசிக்கின்ற விஷயத்தினால் உனக்கு தெளிவுதான் கிடைக்க வேண்டுமே தவிர மேலும் குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது. இப்பொழுது உனக்கு தேவை நல்ல தெளிவு, நல்ல மனநிலை, நல்ல உறக்கம். அப்படியானால் என் குழந்தை, நீ எதை பற்றி இப்பொழுது சிந்திக்கப் போகின்றாய்? என் தங்கமே, மனது என்பது உன்னுடைய பேச்சினை முதலில் கேட்க வேண்டும். கேட்பார் பேச்சை கேட்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அது செய்யக்கூடாது. அடுத்தவர்களின் வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையில் குழப்பங்கள் வந்துவிடக்கூடாது. இன்னொருவரினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டிவிடக்கூடாது. குறிப்பாக இன்னொன்றையும் நீ தெரிந்து கொள். அடுத்தவர்கள் பேச்சில் நாம் தவறு கண்டுபிடிக்கின்ற நேரத்தில் நம்முடைய பேச்சிலும் எந்த தவறும் இருக்கக்கூடாது. யாருடைய வாழ்க்கையையும் அது கெடுப்பதாக இருக்கக்கூடாது. யாருடைய மனநிலையையும் அது மாற்றுவதாக இருக்கக்கூடாது.
என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு ஏதோ ஒரு வகையில் சரியான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்ததை நீ மறந்துவிடக்கூடாது. துன்பம் மட்டுமே நிலைத்திருந்ததாக நினைத்துவிட்டு நீ உன் மனதை போட்டு கலக்கத்தில் ஆழ்த்தி விடுகின்றாய். முதலில் இந்த தேவையில்லாத கலக்கத்தை எல்லாம் என் பிள்ளை நிறுத்திவிட்டு நீ இப்பொழுது நினைக்கின்ற இந்த விஷயத்தை மட்டும் சரியாக எண்ணிப்பார். எல்லாமே தேவையற்றது என்பதை நீ புரிந்து கொள்வாய். மனது ஒரு கட்டத்தில் உன் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். நன்றாக சிந்தித்து இந்த விஷயத்தில் உனக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைத்தவுடன் தானாகவே உன் கண்கள் இறுக மூடிக்கொள்ளும். அதன் பிறகு நீயே திறந்தாலும் அது திறக்காது. ஏனென்றால் உனக்கு தான் தெளிவு கிடைத்து விட்டதே. உன்னுடைய மனநிலைக்குத்தான் நல்லதொரு எண்ணங்கள் வந்துவிட்டதே. யாரையும் கருத்தில் கொள்ளாமல் நீ மட்டுமல்லவா சிந்தித்திருக்கின்றாய். இன்னொருவர் உன்னை குழப்ப வரவில்லையே. இன்னொருவர் வார்த்தைகளை கேட்கும் பொழுதுதானே குழப்பங்கள் உன்னை தொற்றிக் கொள்கின்றது. சரியாகத்தான் சென்று கொண்டிருப்பாய். ஆனால் யாரோ ஒருவர் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டவுடனேயே உன் மனதிற்குள் ஒரு பதற்றம் வந்துவிடும். உனக்கு நூறு சதவிகிதம் அது சரிதான் என்று தெரிந்தாலுமே இவர்கள் ஏன் இப்படி சொன்னார்கள் என்று எண்ணமே உன் மனதிற்குள் மிகப்பெரிய சோதனையை கொடுத்து விடுகின்றது. என் தங்கமே, இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கானதை நீ சரியாக கொண்டு வர வேண்டும். இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் நீ இதையெல்லாம் யாருக்காகவும் விட்டுவிடாதே. உறக்கம் என்பது எத்தனை அவசியம் என்று அம்மா உன்னிடத்தில் பல முறை சொல்லியிருக்கின்றேன். நல்ல உறக்கம் இல்லை என்றால் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நீ தொலைத்து நிற்பாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உறக்கம் தெளிவாக இருந்துவிட்டது என்றாலே விடியல் உனக்கு தெளிவாக இருக்கும். நல்ல விடியலில் எல்லா செயல்களையுமே நீ சரியாக செய்ய தொடங்குவாய். என் பிள்ளையே, இன்று இந்த மாதத்தினுடைய கடைசி நாளான மார்ச் மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி வாக்கினை உன் வராகி தந்திருக்கின்றேன். நாளைய விடியலை என் பிள்ளை உனக்கான வெற்றி விடியலாக நீ உருவாக்கி விட வேண்டும். அது உன்னுடைய ஒட்டுமொத்த சூழ்நிலைகளையும் உனக்கு மாற்றும்.
மாதத்தின் தொடக்க நாள், வாரத்தின் தொடக்க நாளில் வரும் பொழுது நீ அதனை உனக்கானதாக மாற்றுவதற்குரிய முயற்சிகளில் மட்டுமே இறங்க வேண்டும். நாளைய நல்ல விடியலில் இந்த வராகி உன்னை தேடி வந்து நல்ல வாக்கினை மீண்டும் கொடுப்பேன். நான் நல்லதை மட்டுமே உனக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நீயே ஒரு நாள் நிச்சயமாக மாறிவிடுவாய். உனக்கு நல்லது மட்டுமே கண்களுக்கு தெரியும். தீயவை எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். தீய சொற்கள் பேசுகின்றவர்களை முதலில் ஒதுக்கி வை. நல்ல விஷயங்களை பற்றி பேசுபவர்களோடு அதிக பழக்கத்தை வைத்துக்கொள். நல்லதை மட்டுமே எடுத்துரைப்பவர்கள் மட்டுமே உன்னை எதிர்காலத்தில் நல்லபடியாக மிளிரச் செய்ய உதவி செய்வார்கள் என்பதனை புரிந்து கொள். தீய விஷயங்களை எடுத்துரைப்பவர்கள் எப்பொழுதும் உன்னை முன்னேற்ற பாடுபடவில்லை என்பதனை உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கானதாக மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.